ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுபா வீட்டு சமையலில் ரவையும் பச்சரிசி மாவும் வச்சு ஒரு அப்பம் தான் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ரவை, ரெண்டு கப் பச்சரிசி மாவு, ஒரு சிட்டிகை சோடா, ரெண்டு சிட்டிகை உப்பு போட்டு ஒரு கப் வெல்லத்தை உருக்கி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மாவு இப்போது திக்காக இருக்குது, அதனால் இது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். கூடவே தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து கூட சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். இந்த மாவை நல்லா ஊறட்டும். மதிய சாப்பாட்டுக்கு சுட சுட சாதம், வெண்டைக்காய் தீயல், பீட்ரூட் பொரியல், கோவக்காய் பொரியல் ரெடி பண்ணிட்டேன். மத்தியானம் ஊற வச்ச மாவு இப்போ ஈவினிங் நல்லா ஊறிடுச்சு. இப்போ குழிப்பணியார சட்டியில் எண்ணெய் தடவிட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான சுவையான அப்பம் ரெடி. Thank you.